சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, மெட்ரோ ரயில் நிறுவனம் மேற்கொண்டு வரும் ஒக்கியம் மடுவு நீர் வழிப்பாதை விரிவாக்க பணி தாமதமாகும் என்று தகவல் கிடைத்திருக்கின்றது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ஒக்கியம் மடுவுக்கு குறுக்கே நீர்வழிப்பாதையை 200 மீட்டர் அகலப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய சூழலில் சென்னையில் இந்த ஆண்டும் வெள்ளம் தேங்குமா என்கிற கேள்வி எழுந்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைந்திருக்கிறார். சுகந்தகுமார், இந்த நிகழ்வு குறித்த, குறிப்பாக இந்த விவகாரம் குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் முக்கிய மடுவு நீர்வழிப்பாதையின் விரிவாக்க பணிகள் குறித்து சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முக்கிய மடுவு நீர்வழிப்பாதை பணிகள் குறித்த சமீபத்திய அறிக்கைகள் மற்றும் சமூக ஊடக விவாதங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறது எனவும், டிசம்பர் 2023 மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளம் ஒரு முக்கியமான பிரச்சனையை எடுத்துக்காட்டுகிறது எனவும், அதிக மழைப்பொழிவை தாங்கும் திறன் நிலையில் உள்ள தற்போதைய ஒக்கியம் மடு பாலத்தில் நீர்வழிப்பாதை தற்போது சுமார் 80 மீட்டர் நீளமும் அதன் உயரமும் குறைவாக உள்ளது என இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதனை சரி செய்யும் பொருட்டு தலைமை செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நீர்வழிப்பாதையை 200 மீட்டர் நீளத்திற்கும் கூடுதலாக 1.5 மீட்டர் உயர இடைவெளியுடனும் அதிகரிக்க முடிவு செய்தது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் நீர்வளத்துறையின் வேண்டுகோளின்படி இந்த முக்கியமான பணிகள் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படாமல் தடுக்க அகலமான நீர்வழி பாதையுடன் பின்னர் தற்போதுள்ள பாலத்தை இடித்து அகற்றும் பணியும் இதில் அடங்கும் என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் இந்த முக்கியமான நீர்வழி பாதையை பற்றிய பொதுமக்களின் அக்கறையை கருத்தில் கொண்டு தற்போதைய இந்த பணி மழைநீர் வெளியேற்றும் திறனை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் முக்கிய மடு குறுக்கே நீர்வழி பாதையை 200 மீட்டராக அகலப்படுத்தும் சாலை பணியாகும் என்று. மேலும் இதனால் அடுத்த வரும் பருவமழையில், அதாவது வரவிருக்கும் பருவமழை அல்லாமல் அதிகரிக்கப்பட்ட நீர்வழி பாதை கொண்ட பாலம் தயாராகும் என்றும், வரும் பருவ அடுத்த பருவமழைக்கு முன் இந்த பணியை முடித்து ஒக்கிய மடுவு பாலம் எதிர்கால கனமழையை சிறப்பாக தாங்கும் திறன் கொண்டதாக கட்டமைக்கப்படும் என்றும், தற்போதுள்ள பணிகள் எதிர்வரும் பருவமழைக்கு முன்னர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு தற்போதுள்ள நீர்வழிப்பாதை மடுவின் அடித்தள நிலை வரை சரி செய்யப்படும் என்றும் இந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுகந்தகுமார்.